அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. So மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சிங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த T N SET exam cut off mark analyse, cut off mark வந்து நாம் வந்து பார்த்திங்கன்னா அனலைஸ் வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன் ஒரு நாள் முன்னாடி, நூற்றி ஐம்பது வினாக்களுக்கு எத்தனை கொஷின்ஸ், அதாவது எத்தனை வினாக்கள் வந்து சரியாக நம்ம ஆன்சர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த டிஎன் செட் எக்ஸாமுக்கு உண்டான எலிஜிபிலிட்டி வந்து கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக கொஞ்சம் வேரியேஷன் வந்து இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் இவ்வளோ மார்க் எடுத்திருந்தாவே போதுமானது, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எலிஜிபிலிட்டி வந்து கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் வந்து நமக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. ஏன்னா நான் மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்ஸு டிஆர்பி போர்டுலேருந்து ரிசல்ட் வரும்போது தான், ஃபைனல் ரிசல்ட் வரும்போது தான் நமக்கு தெரியும் எந்த மார்க் ஃபஸ்ட்டு மார்க் இருக்குது, அதுலேருந்து தான் அவங்க கவுண்ட் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அப்போ தான் வந்து தெரியும் எந்த மார்க் ஃபஸ்ட்டு மார்க்கில் இருக்கோ அந்த மார்க்கில் இருந்து லோவாக இருக்கக்கூடிய மார்க் வரைக்கும் ஒரு பர்டிகுலர் மார்க் வரைக்கும் தான் அவங்க கன்சிடர் பண்ணி எலிஜிபிலிட்டி வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இப்போ இந்த டிஎன் செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இந்த கட் ஆஃப் மார்க் அனலைஸ் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஓகேங்களா? நான் கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுக்குறேன். அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். நீங்கள் அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க் வந்து ஓப்பன் பண்ணி என்ட்ரி பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, உங்களுடைய சர்க்கிள்ஸ் அத்தனை பேர்த்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா more than number of students வந்து என்ட்ரி பண்ணி கொடுக்கும் போது தான் நமக்கு தெரியும். ஏன்னா ஆவரேஜாக எவ்வளோ மார்க் வந்து எல்லோரும் எடுத்துருக்கிறாங்க, மோர் தென் மார்க் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதை வச்சு கூட ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ. இந்த டிஎன் செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்ம். ஓகேங்களா? டிஎன் செட் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடைய பதிவு எண் எல்லாமே வந்து கேபிட்டல் லெட்டர்ஸ் தான். ஓகேங்களா? ஸ்மால் லெட்டர்ஸ் வந்து டைப் பண்ணிடாதீங்க, கேபிட்டல் லெட்டர்ஸில் டைப் பண்ணுங்க. உங்களுடைய பதிவு எண் வந்து டைப் பண்ணிடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்யூனிட்டி. ஓகேங்களா? அதுவும் கேபிட்டல் லெட்டர்ஸ் தான். இப்போ ஜென்ரல் கேட்டகரினா ஜென்ரல் கேட்டகரி, ஓபிசி சாரி பிசினா பிசி, எஸ்சினா எஸ்சி, எஸ்டினா எஸ்டி. ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லாமே கேபிட்டல் லெட்டர்ஸ் வந்து டைப் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட், உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட், அதுவும் வந்து கேபிட்டல் லெட்டரில் தான் டைப் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் அந்த ஃபார்மட்டுங்கிறது கரெக்டாக வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க முடியும். ஸோ அதனால தான் நான் கேபிட்டல் லெட்டர்ஸ்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இப்போ என்னென்ன சப்ஜெக்ட்டோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து இந்த லிங்க் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். More than number of students வந்து என்ட்ரி பண்ணி கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் இது வந்து அனலைஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கரெக்டட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். அப்போ நூற்றி ஐம்பது கொஸ்டினுக்கு நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் எழுபது கொஸ்டின் எண்பது கொஸ்டின்னா அந்த அந்த நம்பரை வந்து டைப் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் மார்க்ஸ் முந்நூறுக்கு எவ்வளோ மார்க் நீங்கள் எடுத்துருக்கிறீங்க அப்படின்னு வந்து டைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்போ முந்நூறுக்கு நம்ம நூற்றி அறுபது மார்க்கு, நூற்றி எழுபது மார்க்கு, சில பேர் வந்து நூற்றி நாற்பது மார்க்கோட இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ நூற்றி நாற்பதுனா நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பதுனா நூற்றி ஐம்பது, இந்த மாதிரி என்ட்ரி பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா ரிப்போர்ட் வந்து நமக்கு வந்து கிடச்சிடும். ஸோ இது வந்து நம்ம எப்போ பார்ப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வித்தின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேபி டுவெண்ட்டி ஃபைவ் அல்லது டுவெண்ட்டி சிக்ஸ். ஓகேங்களா? இந்த டேட்டுக்குள்ளே நான் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கிறாங்க சப்ஜெக்ட் வைஸாகவும் ப்ளஸ் வந்து கம்யூனிட்டி வைஸாகவும் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதனுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா நானும் மறுபடியும் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நீங்களும் அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பிடிஎஃப் ஃபார்மெட்லேயே நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் TNSET எக்ஸாமில் நம்ம கட் ஆஃப் ரேஞ்ச் வாங்குவோமா வாங்க மாட்டோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்குமே இது சிம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு சொல்யூஷன். உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்ஸ் வந்து இது ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி, இருபத்தாறு அல்லது இருபத்தி ஏழாம் தேதி அந்த அப்செக்ஷன் ட்ராக்கர் முடியறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நானே வந்து யார் யார் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கிறாங்க சப்ஜெக்ட் வைஸ் கம்யூனிட்டி வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு நான் ரிப்போர்ட் வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் அதில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம Tamil medium students YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. நன்றி, வணக்கம்.